தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கிழக்கு ராஜாபாளையம் ராஜகோபாலபுரம் கிராமத்தில் 30க்கும் மேற்பட்டவர்களை கொண்ட கும்பல் வளர்ப்பு நாய்களுடன் முயல் வேட்டையில் ஈடுபடுவதாக ஆத்தூர் கோட்ட வன அலுவலர் ஆரோக்கியராஜ் சேவியருக்கு நேற்று ரகசிய தகவல் கிடைத்தது. வனச்சரகர் சிவக்குமார் தலைமையில் வனக்காப்பாளர்கள் பச்சமுத்து, கிருஷ்ணமூர்த்தி, ராபிதா பேகம் ஆகியோர் ராஜகோபாலபுரம் காட்டுப்பகுதிக்கு சென்றனர். அங்கு 30க்கும் மேற்பட்டவர்கள் நாய்களுடன் முயல் வேட்டையில் ஈடுபட்டிருப்பதை கண்டனர். போலீஸை பார்த்ததும் எல்லாரும் வெவ்வேறு திசைக்கு தெறித்து ஓடினர். 2 முயல்களை ஈட்டியால் குத்தி கொன்ற மணிகண்டன், குணசேகரன் ஆகியோரை வனத்துறையினர் விரட்டி பிடித்தனர். அவர்களிடம் விசாரித்த போது பெரம்பலூர் மாவட்டம் வெண்பாவூரைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிந்தது. வெண்பாவூர் கோவில் சித்திரை திருவிழாவுக்கு சாமிக்கு படைப்பதற்காக முயல் வேட்டைக்கு வந்ததும் தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட 2 பேரையும் வனத்துறையினர் ஜீப்பில் ஏற்றி சென்றனர். கிழக்கு ராஜாபாளையம் கிராமத்தில் வனத்துறையினர் ஜீப் சென்றபோது ஆட்டோ பைக்குகளில் 30க்கும் மேற்பட்டவர்கள் வந்தனர். வெண்பாவூர் ஊராட்சி துணைத் தலைவர் பொன்னர் தலைமையிலான அந்த கும்பல் வனத்துறையினர் ஜீப்பை மறித்தனர். கைதான இருவரையும் அழைத்து செல்லக்கூடாது என வனத்துறையினரை மிரட்டினர். பிறகு வனத்துறையினர் 4 பேரையும் சரமாரி தாக்கினர்.
முப்பாட்டங்களுக்கு பரம்பரைங்க. இதை போய் நாங்கள் என்ன நீங்க சொல்றதுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம். பார்சுக்குள்ள முளைஞ்சி ஒரு மாடை ஒரு வேற ஏதோ அனுபவம் பண்ணோம்னா நீங்க சொல்ல நாங்கள் கட்டுப்படுறோம். அதனால உங்களுக்கு எந்த டிஸ்டர்ப் இருக்கு?
கைதான குணசேகரன் மணிகண்டனுடன் ஆட்டோ பைக்குகளில் தப்பி சென்றனர். 30க்கும் மேற்பட்டவர்கள் கும்பலாக வந்து தாக்கியதால் வனத்துறையினரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதுகுறித்து வீரகனூர் போலீசில் வனச்சரகர் சிவக்குமார் புகார் அளித்தார். வெண்பாவூர் ஊராட்சி துணைத் தலைவர் பொன்னர், மணிகண்டன், குணசேகரன் உள்பட 30 பேர் மீது வனத்துறையினரை தாக்கியது, பணி செய்ய விடாமல் தடுத்தது, வன உயிரினத்தை வேட்டையாடியது உள்பட 5 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வனத்துறையினரை பொன்னர் தலைமையிலான கும்பல் தாக்கியதை செல்போனில் படம்பிடித்த உள்ளூர்காரர்கள் சமூக வலைதளத்தில் பரப்பினர். வீடியோவில் உள்ளவர்களை புகைப்படம் எடுத்துள்ள சேலம் வீரகனூர் போலீசார் பெரம்பலூர் போலீசார் மூலம் அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதற்காக 3 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.